நான் ஃபோனில் ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஒரு பையன். அந்த பையன் ஏதோ டென்ஷனில் இருக்கானா என்னன்னு தெரியல. அந்த பையன் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் ஒரு டைம் அடிக்கிறான் அந்த பொண்ணை, ரெண்டாவது டைம் அடிக்கிறான், மூணாவது டைம் அடிக்கிறான். பட் அந்த பொண்ணு அந்த இடத்துல வந்து நகர்ந்து போகல. நாலாவது டைம் அவன் அடிக்காம அவளை கட்டி பிடிச்சிக்கிறான். கமெண்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா ட்ரூ லவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது கமெண்ட்டுக்கு மேலே வந்திருக்கு. எனக்கு அதை பார்த்ததும் என்னடா இது, அந்த பொண்ணை வந்துட்டு அந்த பையன் அவ்வளோ டைம் அடிக்கிறான், இது வந்துட்டு நீங்கள் எப்படி லவ்னு சொல்லுவீங்க? எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்துட்டு போதுங்க, பேசி தீர்க்க முடியாத பிரச்சனைனே இங்கே எதுவுமே கிடையாது. அதுக்காக கை நீட்டுறது வந்து எப்படி சரியா இருக்கும்? எனக்கு அது புரியவே இல்லை. ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள கண்டிப்பாக வந்துட்டு ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். இதே மாதிரி தானே ஒரு ஷோலையும் பார்க்குறேன். அந்த ஒரு அண்ணா சொல்றாரு, நான் என் வைஃபை வந்து தினமும் அடிச்சிருக்கேன், நான் அவளை கொடுமைப்படுத்தாததே கிடையாது, இருந்தாலும் அவள் என்னை விட்டு போகாம இருக்கால்ல, அதுதான் உண்மையான லவ் அப்படிங்கிறாரு. அப்படின்னா எவ்வளோ அடி வேணாலும் வாங்கிட்டு உங்க கூட இருந்தா அது வந்து லவ். அப்போ மற்றவங்கெல்லாம் யாரு? அந்த பொண்ணுக்கும் அந்த பொண்ணோட இமோஷன்ஸுக்கும் வேல்யூ கொடுத்துட்டு இருக்க மற்ற ஆம்பளைங்களை எல்லாம் என்ன சொல்றேன்னு தெரியல. நீங்க பண்றதுக்கு பேர் லவ்னா அப்போ அது பேரெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க உண்மையான லவ்னா என்ன.